தேவண்ட பிள்ளைகளே விசேஷமாக இன்றைக்கு முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து அதுவும் லெந்து நாட்களை அனுசரிக்க போகிற இந்த நாட்களில் ஏன் நாம் லெந்து நாட்களை அனுசரிக்க வேண்டும் என்பதை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன் லெந்து வாட் இஸ் லென் அதாவது லெந்து நாட்கள் நாற்பது நாட்கள் இந்த நாற்பது நாட்களும் அதாவது ஞாயிற்றுக்கிழமையை தவிர்த்து ஞாயிற்றுக்கிழமை நாம் சேர்த்தோம் என்றால் அதாவது ஈஸ்டருக்கு முன்பாக நம்ம ஞாயிற்றுக்கிழமை நம்ம சேர்த்தோம் என்றால் அது நாற்பத்தி ஆறு நாட்களாக வரும் நாற்பத்தி ஆறு நாட்கள் வருவதனாலே அந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் தவிர்த்தோம் என்றால் நாற்பது நாட்கள் ஆவிக்குரிய காரியத்திலே நாம் ஒரு வளர்ச்சியை காண்ப காண்பிப்பதற்காக நாம் என்ன செய்கிறோம் இந்த லெந்து நாட்களை கடைபிடிக்கிறோம் புரியுங்களா எப்படியாக இஸ்லாமியர் பாருங்க முப்பது நாட்கள் அவர்கள் நோன்பு இருக்கிறாங்க அதே போல் நம்முடைய ஆனால் தேவண்ட பிள்ளையில் இருக்கிற நாம் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவை பாடுகளுக்கு பாடுகளை எவ்வாறு அவர் சிலுவையை சுமந்தார் சிலுவையை குறித்து தியானிக்கக்கூடிய காரியம் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ச்சி அடைய வேண்டும் ஏன்னா ஜபத்தில் மற்றும் சரீரத்தில் சரீர கட்டுப்பாடு உணவு உண்பதிலே கட்டுப்பாடு எல்லாவற்றையும் சரீரத்தை ஒடுக்கி நம் ஆவியிலே வளர்வதற்கு இந்த லெந்து நாட்கள் மிக புரோஜனமுள்ளதாக இருக்கிறது லூயா ஏன் இந்த லெந்து நாட்கள் எப்பொழுது ஆரம்பம் ஆரம்பமாகிறது அதாவது ஈஸ்டர் முன்பாக நாற்பத்தி ஆறாவது நாள் முன்பாக அதை ஆஸ் வென் வென்னஸ்டே என்று சொல்லுவாங்க ஆஸ் அதாவது சாம்பல் புதன்கிழமை அப்பொழுது அதை ஆரம்பிக்கிறது அந்த சாம்பல் புதன்கிழமையிலிருந்து நாற்பத்தி ஆறாவது நாளில் அது என்ன செய்யறதுனாக்கா அந்த ஞாயிற்றுக்கிழமை உயிர்த்தெழுந்த ஞாயிற்றுக்கிழமை வருகிறது அந்த நாள் தான் நம்ம வந்து ஈஸ்டர் நாள் நம்ம கொண்டாடக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோம் அது ஈஸ்டர் நாள் என்பது தேவனுடைய உயிர் தெழுந்த ஒரு ஞாயிறாக அவருடைய உயிர் தெழுந்த குறிக்கக்கூடிய ஒரு காரியமாக நமக்கு இருக்கிறது காலை லூயோ அதனாலே ஏன்னா மிக முக்கியம் ஏன் இந்த லெந்தினு என்ன நாம் அந்த இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளை தியானிக்கக்கூடிய ஒரு நாட்கள் அது எப்பொழுது ஆரம்பிக்கிறது ஈஸ்டருக்கு முன்பாக நாற்பத்தி ஆறாவது அந்த நாளில் வெனஸ்டேல ஆரம்பித்து ஈஸ்டர் சண்டேயில் முடியக்கூடியதாக உயிர்த்து அதை ஞாயிறில் முடிக்கக்கூடிய இருக்கிறது அந்த லெந்தினுடைய பர்பஸ் ஆஃப் லெந்த் என்னன்னாக்கா அதனுடைய மெயின் நோக்கம் அதாவது நம்ம பாவத்திலிருந்து மனம் திரும்புவதற்கு ஏற்ற இந்த காலங்கள் அந்த நாட்களில் பாவத்திலிருந்து மனம் திரும்புவதற்கு ஏற்ற ஒரு இந்த நாட்களை நம்ம பிரயோஜனப்படுத்தி பாவத்தையும் சரி பாவம் மன்னிப்பு மனம் திரும்புதல் நாம் மன்னியாது மற்றவர்களை மன்னிக்காத காரியங்கள் எல்லாவற்றையும் சரிபடுத்திக் கொள்வதற்கு இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் முக்கியமாக இந்த நாளுடைய நோக்கம் ரிப்பண்டன்ஸ் ரெண்டாவது ரினுவல் உங்களுடைய ஆவிக்குரிய உள்ளான மனிதனை புதுப்பித்துக் கொள்வது புரியுங்களா எந்தெந்த காரியங்களில் ஜபம் வாசி ஜபிப்பதிலே வேதம் வாசிப்பதிலே அது ஏன்னா என்னென்ன காரியங்களில் ஆவிக்குரிய வளர்ச்சியில் தோய்ந்து போய் இருக்கிறீங்களோ அதை ரினுவல் பண்ணுவதற்கு ஒரு புத்துணர்ச்சியை உண்டு பண்ணுவதற்கு மீண்டுமாக ஒரு புதிய பலனை பெற்றுக்கொள்வதற்கு இந்த லெந்து நாட்கள் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் முக்கியமாக அந்த உயிர்த்தெழுத நாள் ஞாயிறுக்கு நீங்கள் ப்ரிப்ரேஷன் நீங்கள் பண்ணுவதற்கு இந்த லெந்து நாட்கள் மிக உங்களுக்கு உதவியாக இருக்கும் புரியுங்களா ட்ரெடிஷனாக பார்த்தீங்கன்னா கேட்ச் அநேக பார்த்தீங்கன்னா லுத்தரன் திருசபை காத்தலிக் திருசபை ஆங்கிலிக்கன் திருசபைகளே இது அதிகமாக என்ன செய்வாங்க அவர்கள் இந்த லெந்து நாட்களில் என்ன செய்வாங்கனாக்க பாஸ்டிங் அண்ட் ப்ரேயர் அதாவது அசைவம் சாப்பிடுவது கிடையாது சில நம்ம ரோமன் கத்தோலிக்க சகோதரிகள் பார்த்தா பூசூட மாட்டாங்க ஏன்னா அசைவ உணவுகள் சாப்பிட மாட்டாங்க இப்படியாக பாஸ்டிங் ப்ரேயரில் சில உணவுகளை தான் எடுத்துக்கொள்வாங்க அது அப்படியாக இந்த நாட்களை அவங்க அனுசரிப்பார்கள் அதே போல் இன்க்ரீசிங் ஒரு ப்ரேயர் இப்போ ஜெபத்தை இந்த நாட்களில் கூட நீங்கள் அதிகமாக கூட்ட வேண்டியது மிக அவசியமாக கூட்டுவார்கள் அதை அப்படியாக கடைபிடிப்பார்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதில் சேரிட்டி ஏன்னா மற்ற கொடுப்பதில் அவங்களுக்கு ஜெனாரசிட்டி கைண்ட்னஸை இந்த நாட்களில் அதிகமாக காண்பிப்பார்கள் இந்த லெந்து நாட்களிலே மற்றும் பார்த்தீங்கன்னாக்க சில ஏன்னா வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க வீடியோ அதாவது சோசியல் மீடியா இல்லை சினிமா மற்றெல்லாம் பார்ப்பதெல்லாம் அந்த நாட்களை தவிர்த்து அவர்கள் இதை இந்த லெந்து நாட்களை அனுசரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் ஒவ்வொரு கிறிஸ்தவ அந்த அந்த இந்த டினாமினேஷனில் ஒவ்வொரு விதமாக அவர்கள் என்ன செய்கிறாங்க இதை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க புரியுங்களா முக்கியமாக இந்த நாள் இந்த லெந்து நாட்கள்லேயே முக்கியமான நாட்கள் என்னன்னாக்கா ஏன்னா கீ டேட்ஸ் டூரிங் லென்த்தில் முக்கியமான நாட்கள் ஆஸ் பென்னஸ்டே அதாவது நாளை தினத்தில் நமக்கு என்ன என்ன ஆகிறது இது ஆரம்பமாகிறது நாற்பத்தாறாவது அந்த நாள் இது நாலு தினத்திலிருந்து நாற்பத்தாறாவது நாள் ஈஸ்டர் நாள் அதனால் இந்த ஆஸ் பென்னஸ்டே வந்து அந்த நாட்களை அது ஆரம்பமாகக்கூடிய ஒரு நாளாக அது இருக்கிறது அதான் வந்து லெந்து நாட்களுடைய ஆரம்பமாக இருக்கிறது இரண்டாவதாக பாம் சண்டே குருத்தோலை ஞாயிறு வருகிறது அந்த குருத்தோலை நாயர்ல முக்கியமாக இயேசு கிறிஸ்து எருசலேமிலே பவனி வந்தார் பாருங்க ஏன்னா கழுதி மேலே பவனி வந்தாருங்களே அதை குறித்து அவர்கள் அந்த குருத்தோலை நாயரை அனுசரிக்கக்கூடியதாக இருக்கிறது அதுக்கப்புறமாக குருத்தோல் ஞாயிறு அந்த சிலுவைக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த வாரம் அந்த குருத்தோலை நாயர் அதுக்கப்புறம் ஹோலி வீக் அது வந்து வாரம் முழுவதும் ஏன்னா வந்து பரிசுத்த வாரமாக அது அனுசரிக்கப்படுகிறது ஏனென்றால் அந்த வாரம் முழுவதும் லீடிங் அப் டு ஈஸ்டருக்கு நம்மளை அழைத்து கொண்டு செல்வதனாலே பாம் சண்டேயிலிருந்து ஈஸ்டர் வர நமக்கு அது ஹோலி வீக்காக நம்ம அனுசரிக்கிறோம் அதே போல் பார்த்திங்கன்னா அப்புறம் அந்த வெள்ளிக்கிழமை குட் ஃப்ரைடே இயேசுவை சிலுவையில் அறைந்த நாள் புரியுங்களா அது துக் அது வந்து மலையாளத்தில் துக்கவெள்ளின்னு சொல்லுவாங்க ஆனால் ஆங்கிலத்தில் குட் ஃப்ரைடே ஏன்னா அது வந்து தமிழில் புனித வெள்ளி இப்படியாக அழைக்கப்படுகிறது அந்த சிலுவை இயேசு சிலுவையில் அரைந்தது அந்த வெள்ளிக்கிழமை நினைவுகூரக்கூடிய கூறக்கூடிய நாள் குட் ஃப்ரைடே புரியுங்களா ஏன்னா ஏசு கிறிஸ்து சிலுவையில் அரைந்த அதை நாம் என அஹ் அந்த நாள் அப்புறமாக பாத்தீங்கன்னாக்கா ஈஸ்டர் சண்டே ஏசுகிறிஸ்து உயிர் தெளிந்த அந்த நாயரை கொண்டாடக்கூடியதுதான் ஈஸ்டராக நம்ம அனுசரிக்கிறோம் அதனால இந்த நாட்களிலே நம்ம வந்து லெந்தை அனுசரிக்கக்கூடிய நாட்களில் ஏன் லெந்து எதற்காக லெந்து லெந்தினுடைய முக்கியத்துவம் என்பதை குறித்து நம்ம பார்த்தோம் வேதத்திலே முக்கியமாக இந்த நாட்களை விசேஷமாக அனுசரி அனுசரித்து இருக்கிறார்கள் புரியுங்களா லெந்து நாட்கள் நாற்பது நாட்கள் அதை நம்ம புதிய ஏற்பாட்டு நாட்களில் ஏன்னா இப்ப வாழக்கூடிய மக்கள் அதை அனுசரித்துக் கொண்டு இருக்கிறார்கள் மோசடி நாற்பது நாட்கள் சீனாய் மலையிலே உபவாசம் இருந்து பத்து கட்டல்களை அவர் பெற்றுக்கொண்டார் இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் வனாந்தரத்தில் சோதிக்கப்பட்டார் அங்கே பிசாசன் சோதனை கொண்டு வந்தான் சாத்தானை அவர் என்ன செய்தார் முறியடித்தார் சோதனையை சாதனையாக மாற்றிய மாற்றியது நாற்பது நாட்கள் அதே போல் அநேகர் நாற்பது நாட்கள் உபா ஜபிப்பார்கள் நம்ம மோஸ்ட்லி நாற்பது நாட்கள் ஜபித்தார் பாருங்க அதே ப்ரேயர் அண்ட் ஃபாஸ்டிங் நாற்பது நாட்கள் என்று சொறாங்க ஜெபிக்க ஜெபிக்கக்கூடியதற்கு நாற்பது நாட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க புரியுங்களா அருமையான தீவிர பிள்ளைகளே அதனாலே இந்த வரக்கூடிய நாற்பது நாட்களை உங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கென்று நீங்கள் பயன்படுத்துங்க ஏன்னா ஆவியில் வளருவதற்கு கழுகளை போல நீங்கள் காத்திருந்து பலனை பெற்றுக் கொள்வதற்கு ஏன்னா ஒரு புதிய உங்க உள்ளான மனிதன் இன்னர் மென் என்ன ஸ்ட்ரென்தன் அதாவது நாளுக்கு நாள் புதிய மனிதனாக மாறுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார் அதனாலே இந்த இலந்து நாட்களை அனுசரித்து அதனுடைய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய் உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன்